உலகமெங்கும் உள்ள வேந்தர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். அன்பான நேயர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பல்வேறு வகையான நோய்களுக்கு மூலிகை மருத்துவம் என்கிற நிகழ்ச்சியின் மூலம் எளிமையான முறையில் பல அரிய மருத்துவ குறிப்புகளை பார்த்து வருகின்றோம். நாம் பார்த்து வருகின்ற ஒவ்வொரு வகையான மருத்துவ குறிப்புகளும் 100% நேயர்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வெற்றி கண்டவை. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற மருத்துவம் கடுமையான மலச்சிக்கல் மற்றும் வாயு கோளாறை நீக்கிக் கொள்வதற்கான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அன்பான நேயர்களே, சித்த வைத்தியன் என்பதற்கு இலக்கணமாக புரதான மருத்துவ நூல்களில் சொல்லப்பட்ட குறிப்புகளை பார்க்கலாம். அவரவர்களின் குல வழக்கப்படி எழுந்து காலை கடன்களை முடித்து ஜபதபங்களை செய்துவிட்டு இறைவனையும் சித்தர்களையும் பிரார்த்தித்து மருத்துவ ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். மூலிகைகளை எடுக்கும்போது மருத்துவத்திற்காக மட்டுமே எடுக்கப் போகின்றோம் என்பதை சித்தர் பெருமக்களிடம் கூறிவிட்டு அவர்களின் பூரண ஆசீர்வாதத்தையும் அனுமதியையும் பெற்று இலை, காம்பு, தழை இவைகளை மட்டும் எடுத்து பரிசோதிக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது மூலிகை விதைகளையும் நாற்று செடிகளையும் சித்த மருத்துவர்கள் ஆங்காங்கே நட வேண்டும். இதனால் எதிர்வரும் மனித குலத்திற்கு அந்த மூலிகையின் தேவை அதிகரிக்கும். நோயாளிகளின் நாடியை பரீட்சித்து இந்த நோய் வாதம், பித்தம், கபம் இவற்றால் வந்ததா, புற ஊதா கதிர்கள் என்று சொல்ல புறத்தால் வந்ததா, அல்லது நோய் மனதால் வந்ததா என்பதை ஆராய்ந்து முதலில் வயிற்றை சுத்தப்படுத்துபவன் வைத்தியன் என்று பெயர். ஒரு வைத்தியனுக்கு இலக்கணமே நோயாளியின் வயிற்றை சுத்தப்படுத்தி பிறகு வாத பித்த கபத்திற்கு ஏற்றவாறு நோய் நாடியின் குறியை அறிந்து கொண்டு மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மேற்கொண்டால் அந்த நோயாளியும் மிக விரைவாக குணமடைவான். அந்த சித்த மருத்துவருக்கும் பேரும் புகழும் கிடைக்கும். இதை முறையாக பயன்படுத்தினாலே ஒரு மருத்துவரின் புகழ் திக்கெட்டு பரவும். அந்த வகையில் வயிற்றை சுத்தப்படுத்தாவிட்டால் பல வகையான கோளாறுகள் நமக்கு ஏற்படும். இது ஒரு தொழிற்சாலை. தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பாகங்களுக்கும் அடிப்படை வயிறு. அவற்றில் இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், பெருங்குடல், சிறுகுடல் இவற்றையெல்லாம் நாம் முறையாக பராமரிக்காவிட்டால் எல்லா நோய்களின் தொகுப்பு, அதாவது மொத்தத்தின் பிறப்பிடமாக வயிறு மாறிவிடும். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை, மண்டலத்திற்கு ஒரு முறை இயற்கை சுகபேதி என்பதை எடுத்து வயிற்றை சுத்தப்படுத்தி அழுக்குகளை வெளியே தள்ளி மருந்தை எடுத்துக்கொள்வார்கள். இதன் மூலம் நோயாளிகள் நரை திரை மூப்பு இவைகள் நீக்கி நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார்கள். அந்த வகையில் கடுமையான மலச்சிக்கல் மற்றும் வாயு கோளாறை போக்கிக் கொள்ளக்கூடிய மருத்துவ குறிப்பிற்கு செல்லலாம். இந்த நோய் ஏற்பட்டால் அதற்கான அறிகுறிகள்: அடிக்கடி காற்று துர்நாற்றத்துடன் பிரியும். கை கால்களை தொட்டு அழுத்தினால் பெருத்த சத்தத்துடன் ஏப்பம் வெளியேறும். உண்ட உணவு ஜீரணம் ஆகாமல் வயிற்றில் தங்கி சுழன்று ஒரு பந்து உருள்வது போல அடிவயிற்றில் வலப்பக்கம் இடப்பக்கம் காற்று சுழன்று வலியை ஏற்படுத்தும். நெஞ்சு கரித்தல், புளித்த ஏப்பம், தூக்கமின்மை, அடிக்கடி ஆக்சிஜன் பற்றாக்குறையால் கொட்டாவி இவையெல்லாம் ஏற்படும். அன்பான நேயர்களே, மலம் கழிக்கும் போது கடுமையான இரத்தப்போக்குடன் ஆசனவாய் அந்த பகுதியில் எரிச்சலும் அரிப்பும் தோன்றும். மலம் ஆட்டுப்புழுக்கை போல் கட்டியாக வெளியேறும். இவையெல்லாம் சித்த மருத்துவ நூல்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இது நாளடைவில் மலம் உள்ளே கட்டி நோயாளிக்கு உஷ்ணம் அதிகரித்து உடல் வறண்டு பெரும் நோயாக மாறிவிடும். இவையெல்லாம் இந்த நோய்க்கான அறிகுறிகள். காரணங்கள்: எளிதில் ஜீரணம் ஆகாத உணவுகளை தொடர்ந்து உண்டு வந்து அஜீரண பந்தம் ஏற்பட்டு மலக்கட்டும் மலபந்தமும் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றன. மைதா என்ற உணவை அறவே நீக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது கொத்தமல்லி, கறிவேப்பிலை, இஞ்சி கலந்த துவையலை எடுக்க வேண்டும். தேன் கலந்த இஞ்சி சாறு வாரம் இருமுறையாவது பருக வேண்டும். இதையெல்லாம் முறையாக கடைபிடித்தால் இந்த நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கலாம். அதையும் தாண்டி இந்த நோய்த்தன்மை ஏற்பட்டால் அதற்கான அற்புதமான மருத்துவ குறிப்பிற்கு செல்லலாம். இன்று நாம் எடுத்துக்கொண்ட மூலிகை ஜாதிக்காய், சாதிக்காய் எனவும் அழைக்கப்படுகின்றன. மாற்று பெயரில் குழாய்க்காய் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது உடலை உரமாக்கும், காம விருத்தியாக செயல்படும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், தூக்கமின்மை என்கிற நோய் வராமல் பாதுகாக்கும், அஜீரணத்தை கண்டிக்கும், வாயுவை வெளியேற்றும், நீண்ட தூக்கத்தையும் உயிரணுக்களின் எண்ணிக்கையும் உயர்த்தும், மலச்சிக்கலை போக்கும், உடலுக்கு அற்புதமான பலத்தை தந்து உடல் முழுவதும் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றி உடலை உரமாக்கும் என்பதால் நாம் ஜாதிக்காயும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் சீரகம். சீர் அகம், அகத்தை சீராக்குவதால் ஜீரகம். பித்த நாசினி, பித்தத்தை நாசம் செய்வதால் பித்த நாசினி. ஜீரண குடோரி, எளிமையான உண்ட உணவுகளை வெப்பத்தின் மூலமாக கரைத்து வெளியேற்றுவதால் ஜீரண குடோரி என்று அழைக்கப்படுகின்றன. இது பித்தம், உள் உறுப்புகளின் அழற்சி இவைகளை அற்புதமான முறையில் சரி செய்யும், மலச்சிக்கலை போக்கும், அபான வாயுவை வெளியேற்றும், வாயு கோளாறு வராமல் பாதுகாக்கும், ஜீரண மண்டலத்தை தூண்டும், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் மற்றும் ஈரல் இவைகளின் கிருமி தொல்லையை வெளியேற்றும், பித்தத்தை குறைக்கும், பொடுகு தொல்லை வராமல் பாதுகாக்கும், மலச்சிக்கலில் தோன்றக்கூடிய பல்வேறு வகையான குற்றங்களை போக்கும், உயர் இரத்த அழுத்தம், தாழ் இரத்த அழுத்தம் என்று சொல்லக்கூடிய லோ பிபி, ஹை பிபி இவைகளை கண்டிக்கும், இரத்த நாளங்களில் ஏற்படுகின்ற முடிச்சுகளை சீராக்கும், எளிமையான முறையில் உடலை பதப்படுத்தும் என்பதால் நாம் ஜீரகத்தையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்கிற பழமொழி மூலம் சுக்கின் மகத்துவத்தை நாம் உணரலாம். சுக்கு ஒரு கிருமி நாசினி. தலைக்கோவை, அதாவது நீர் ஏற்றம் ஏறிக்கொண்டு தலை பாரம் ஏற்படும், ஒரு பக்கம் தலைவலி தொற்றுக்கொண்டு மூக்கில் நீர் ஒழுகும், தலை முழுவதும் விண் என்ற வலி தோன்றும், அவற்றை எளிமையான முறையில் போக்கும், தலையில் இருக்கக்கூடிய அத்தனை குற்றங்களையும் நீக்கும், வயிற்று வலி, வயிற்றில் தோன்றக்கூடிய மகோதரம், வயிற்றில் தோன்றக்கூடிய அஜீரணம் இவைகளை போக்கி மலமிளக்கியாக செயல்படும், உடலுக்கு உறுதி தரும், நரை திரை மூப்பை நீக்கும். இவ்வாறு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருப்பதால் சுக்கையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை ஒரு கிருமி நாசினி. இது உடல் சூட்டை தணிக்கும், உடலுக்கு குளிர்ச்சி தரும். இரும்பு சத்து இருப்பதால் இதை நாம் பயன்படுத்தும் போது வெள்ளை சர்க்கரையின் அளவிற்கு இதில் கெடுதியே இல்லாமல் இயற்கை முறையில் இருப்பதால் உடலுக்கு உன்னதமான பலத்தையும் உடல் சூட்டை தணித்து மலச்சிக்கலை போக்கும் என்பதால் நாம் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வைத்துள்ளோம். அன்பான நேயர்களே, அத்தனை பொருட்களையும் தனித்தனியாக எடுத்து வைத்துள்ளோம். எடுத்துக்கொண்ட பொருட்களின் அளவுகள் நாம் மலச்சிக்கல், வாயு கோளாறுவை நீக்குவதற்காக நாம் செய்யப்போகின்ற மருந்தின் செயல் முறைகளை சிறிது இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.